வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி ஒரு சோகமான, அதுவும் இல்லாமல் எங்களை பற்றிய, மீனவர்களை பற்றிய ஒரு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தகவலோட தான் வந்திருக்கோம். ரொம்ப சோகமானது என்னென்னா, படகு ஃபுல்லாகவே ரொம்ப தண்ணி ஏறிக்கிட்டு இருக்குங்க. இந்த தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கிறத இது வந்து எதுக்காக காமிக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரியும் கடலில் வந்து நடுக்கடலில் சுற்றிலும் வந்து நம்மளுக்கு உதவுறதுக்கு வந்து தர கிடையாதுங்க. படகு உள்ளே ஒன்றுச்சு அப்படின்னா இதில் இருக்கிற நாங்கள் அஞ்சாறு பேரும் எல்லாருமே அப்படியே கடலோடு போக வேண்டியது தான். ஏன்னா வந்து குறிப்பிட்ட அளவு தாங்க நீஞ்சி கடல்ல இருந்து கரையத்துக்கு கரையை வர முடியும். எல்லாராலையுமே முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து மனசில் தைரியம் உள்ளவங்களால் ஒரு ரெண்டு நாள் தாக்கு பிடிக்க முடியும். அது இல்லாமல் நம்ம வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லாமல் கடலில் இறக்குறது தான் நேரிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் படகுல வந்து ஒரு சின்ன கிளான் ரோப்பு கிளான் ரோப்பு வழியாக தண்ணி ஏறிடுச்சுங்க. கிளான் ரோப்புனா அது வந்து இப்போ எங்களோட மீனவர்களுக்கு தெரியும். படகுல மேக்ஸிமம் அது ஓட்டை உழுவுறதுக்கு சமம் தாங்க. அதை வந்து படகுல ஒரு ஓட்டை உழுந்து அந்த கடலில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகவே இன்ஜின் ரூமில் தண்ணி ஏறிடுச்சு. அந்த தண்ணியை இப்போ நாங்கள் வந்து திரும்பவும் அந்த தண்ணியை கடலுக்கே விடணும். அதை எப்படி விடுறது அப்படின்னா மோட்டார் இருக்கும். இப்போ இந்த இன்ஜின் ஃபுல்லாகவே தண்ணி ஏறினதுனால சப்போஸ் இந்த இன்ஜின் ஓடிக்கிட்டு இல்லை, இன்ஜின் ஆஃப் ஆகிருக்கும் போது இந்த இந்த தண்ணி ஏறி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிருக்காதுங்க. எங்களோட அதிர்ஷ்டம் இந்த இன்ஜினு ஓடிக்கிட்டு இருந்ததுனால தண்ணி ஏறி அப்படியே இன்ஜினோட போட்டு இன்ஜினை நாங்கள் ஆஃப் பண்ணாமல், ஏன்னா உயிர் பொழைச்சாகணுங்க, அதனால் வந்து இந்த இன்ஜினை ஆஃப் பண்ணாமல் அப்படியே இதில் உள்ள தண்ணியை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வெளியேற்றுறதுக்கு தாங்க இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளியேற்றுறது எதிர எதை வச்சு வெளியேற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கான் பம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கான் பம்புனா இன்ஜினோட இன்ஜின் ரூமில் உள்ள தண்ணியை மறுபடியும் ஒரு மோட்டார் வழியாக இன்ஜினில் உள்ள ச சக்தியை யூஸ் பண்ணி அதிலேருந்து ஓடுற மோட்டார் வழியாக கானில் உள்ள தண்ணியை எடுத்து கடல் கடலுக்கே விடுற நாங்கள் எப்போதுமே யூஸ் பண்ணுற அந்த மெத்தடை தாங்க பயன்படுத்துகிறோம். அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் எதுக்கும் ஒரு சேஃப்டிக்காக பக்கத்தில் உள்ள போட்டுங்களுக்கு தகவல் சொல்லிட்டோங்க. இப்போ ஏன்னா வந்து படகுல தண்ணி ஏறிடுச்சு, சப்போஸ் எங்களை பார்த்துக்கிட்டே இருங்க, நாங்கள் ஏதாவது ஒரு ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னா கண்டிப்பாக வாக்கி டாக்கியில் தகவல் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் மேக்ஸிமம் அந்த படகுல ஏறின தண்ணியை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு தாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவும் யார் யாரெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னா மேக்ஸிமம் கடலுக்கு போயிட்டுருக்க எல்லாருமே ஒரு சில டைமில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சூழ்நிலையை வந்து நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. காற்றுல திடீர் காற்றுல மாட்டுறது, திடீர் புயலில் மாட்டுறது, திடீர்னு கடல் அதிகமாக ரொம்ப வேகமாக கிளம்பிடுங்க. அந்த மாதிரி மாட்டுறது, இந்த மாதிரி வந்து படகு வேலையாகிறது, படகு வேலையாகி நாங்கள் கரையை திரும்ப முடியாமல் போகிறது, இந்த மாதிரி வந்து சூழ்நிலை நிறைய. இப்போ இங்கே உட்காந்துருக்காரு தெரியுதுங்களா, இவரோட மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் வந்து ஓனருங்க. நம்ம இவரோட மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவ்வளோ பெரிய சொத்து நம்ம எப்படியாவது மீட்டு இதில் உள்ள தண்ணியை எல்லாத்தையும் வெளியாக்கிட்டு போட்டு கரையை போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவரோட ஒரு மனக்குமுறலோட இந்த கடலில் அவர் வந்து அந்த தண்ணியை எடுக்கிறதுக்கான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையுமே நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க. வீடியோ வந்து அவங்களே தான் எடுக்க சொன்னாங்க. ஏன்பா நம்ம வந்து மீன் பிடிக்கிறது, சந்தோஷமாக நம்ம சமைச்சு சாப்பிட்றது, இதை மட்டும்தான் கடலில் காமிக்கணுமா? இப்போ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குல்லப்பா, இது உனக்கு உண்மையாகவே பயம் இருக்குல்ல, உன் மனசுக்கு உண்மையாகவே பயம் இருக்குல்ல, நம்ம இந்த இடத்துல செத்துருவோமா அப்படின்னுங்கிற பயம் இருக்கும்ல, இதை ஏன் நீ வந்து வெளியே காமிக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து நீ வீடியோ பண்ணுப்பா அப்படின்னு அந்த படகோட ஓனர் சொன்னதுனால, அந்த படகோட ஓனரோட ஒரு இதனால தான் இந்த வீடியோவை நாங்கள் பண்ணுறோங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்ச நேரம் நாங்கள் இதை பார்க்கல, படகுல தண்ணி ஏறினதை நாங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த படகு கண்டிப்பாக கடலுக்கு இரையாகி இரையாகி இருக்குங்க. அதை தாங்க நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும். கண்டிப்பாக அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு இதிலேருந்து நாங்கள் கண்டிப்பாக மீள்வோமா அப்படின்னுங்கிற ஒரு போராட்டத்தில் தான் இந்த அந்த படகுல உள்ள தண்ணியை நாங்கள் கடலுக்கு எடுத்து எடுத்து போகிறதுக்கான ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து எல்லாரோட மனசுலையுமே ஒரு திக் திக் நிமிடங்கள் தாங்க. ஏன்னா நாங்கள் தகவல் சொல்லிட்டோம், நாங்கள் பொழைச்சிடலாங்க கண்டிப்பாக வந்து. ஏன்னா பக்கத்தில் போட் இருக்காங்க, மேக்ஸிமம் அந்த தெரியிற லைட்டெல்லாம் வந்து போட்டு தாங்க, நாங்கள் பொழைச்சிடலாம். ஆனால் இந்த போட்டோட உரிமையாளருக்கு தாங்க அதோட வழி தெரியும். ஏன்னா இந்த சொத்தை வாங்குறதுக்கு அவர் என்னென்ன கடன் பட்டிருப்பார், யார் யார்கிட்டையெல்லாம் அவர் பேச்சு வாங்கியிருப்பார் அப்படின்னுங்கிறத அவரோட மனசுக்கு மட்டும்தாங்க தெரியும். அதனால் இந்த சொத்தை மீட்டெடுக்கிறதுல நாங்கள் ரொம்ப ப குறியாக இருக்கோம். கண்டிப்பாக வந்து இதில் உள்ள தண்ணி எல்லாமே மேக்ஸிமம் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. தண்ணி குறையிறது எங்களுக்கு தெரியுதுங்க. நாங்களும் அங்கே இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தண்ணி வந்து சீக்கிரம் குறைஞ்சிருமா குறைஞ்சிருமா குறைஞ்சிருமான்னு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக தண்ணி இருக்க இருக்க நீங்களே பாருங்களேன், மேக்ஸிமம் குறையிற அளவுக்கு தெரியலங்க. ஏன்னா மனசில் உள்ள பயம். ஆனால் தண்ணி குறையுது. நாங்கள் பார்க்குறதுக்கு தண்ணி ஐயோ தண்ணி ஏறுதோ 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 அப்படின்னுங்கிற ஒரு மன பதட்டத்தோட அப்படி தாங்க போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த தண்ணி எல்லாமே கடலுக்கு போயிட்டு நாங்கள் பொழைக்கணும் அப்படின்னுங்கிற ஒரு மனசில் உள்ள ஒரு வலியோட இந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோலாம் நிறைய பேர் நீங்கள் நிறைய சொல்லலாம், என்னடா எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். நான் எப்பயுமே இப்படி இந்த வார்த்தையை நான் சொல்லவே மாட்டேங்க. கடலில் வந்து நாங்கள் கஷ்டம் கஷ்டம், எல்லா தொழிலையும் இருக்கிற கஷ்டம் தாங்க இதுலேயும் இருக்கும். எல்லா தொழிலையும் இருக்கிற சந்தோஷம் இதுலேயும் இருக்கும். எல்லா தொழிலையும் வர்ற வருமானம் இதுலேயும் வரும். நாங்கள் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக வந்து ஒன்று இங்கே என்ன நடந்தாலும் போகிற எங்களுக்குள்ளேயே தான் தெரிஞ்சுமே தவிர வெளியே தெரியறதுக்கு நாளாகுங்க. ஏன்னா வந்து நாங்கள் போகிற மீனவர்கள் எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து ஒரு ஆக்சிடெண்ட்னா அவங்களுக்கு எப்படி நடந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு எங்களோட உயிர் போகும். அதனால தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. தண்ணி குறையுதா குறையுதா குறையுதான்னு எங்களோட பெரிய மனக்குமுறல்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே இருக்கும், இருக்கணும். திட்டுறவங்க திட்டுங்க, கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுவீங்க. எல்லாத்தையுமே நாங்கள் வந்து நல்லதுக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி விஷயமும் கடலில் நடக்கும் அப்படின்னுங்கிறத காமிக்கிறதுக்கு, ஏன்னா கடலில் நடக்கிற மற்ற மற்ற விஷயத்தை காமிக்கிற காமிக்கிறோம், இதையும் ஏன் நம்ம காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள இன்ஜின் ரூமில் நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த போட்டோட ஓனர் இறங்கி இதில் உள்ள தண்ணி குறையுதா தண்ணி குறையுதா கா கானில் தண்ணி நல்லா ஸ்பீடாக எடுக்குதா அப்படின்னுங்கிறத பார்த்துக்கிட்டே நிறைய வேலைகள் நடக்குதுங்க. அப்படியே தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோவிலேருந்து ஒரு தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லிட்டு போங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி தகவலை வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா இந்த சூழ்நிலையிலும் இந்த வீடியோவை எடுக்க சொன்ன அந்த ஓனரோட வலி எப்படி இருக்கும் அப்படின்னுங்கிறது தாங்க நாங்கள் கண்டிப்பாக நான் என்னோடய மனசளவில் ரியலைஸ் பண்ணேன். எனக்கு மனசே கேட்கல, இருந்தாலும் இந்த வீடியோவை எடுக்க சொன்ன அந்த ஓனருக்கு அவ்வளோ வலி இருந்திருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஒரு தகவலோடு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிச்சா அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்களே பாருங்கள்.
இப்போ கடவுளேன்னு நாங்கள் வேணுன சாமி எங்களை கைவிடலைங்க அப்படின்னு எல்லாருமே எல்லார் மனசுலேயுமே உள்ள வலியோடு தான் இப்போ இந்த படகுல உள்ள தண்ணி எல்லாமே மேக்ஸிமம் அதில் என்ன பிரச்சனையினால் தண்ணி ஏறுனுச்சு, தண்ணியை வந்து மேக்ஸிமம் உள்ளேருந்து எல்லாத்தையுமே எடுத்தாச்சுங்க. அதை நீங்களே பாருங்கள். என்ன பிரச்சனையினால் தண்ணி ஏறுனுச்சு, அந்த பிரச்சனையை இப்போ சரி பண்ணியாச்சுங்க. மேக்ஸிமம் கிளாண்டில் ரோப் வைக்கிறதுன்னு சொல்லுவோம். இந்த சாஃப்ட்டுக்கும் கடலுக்கும், கடலில் வந்து அந்த சாஃப்ட்டு சுற்றுறதுனால தான், லீஃப் சுற்றுறதுனால தான் போட்டு நகருது. அப்போ அந்த சாஃப்ட்டு இந்த போட்டுக்கும் இடையில உள்ளே வர்ற இடத்துல எப்போதுமே ரோப்பு வைப்போம், கிளாண்டு ரோப்பு. அந்த கிளாண்ட் ரோப்பு வந்து விலகிடுச்சுங்க. அது வழியாக தண்ணி ஏறினது தான். கொஞ்ச நேரம் பார்க்காம இருந்ததுனால சர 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 சரன்னு இன்ஜின் ரூம் ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. அதை பார்த்து சரி பண்ணிவிட்டு நாங்கள் மறுபடியும் தொழில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். திக் திக் நிமிடங்கள் இப்போ வந்து ஒரு மனசுக்கு நிம்மதியான நிமிடங்களாக இன்றைக்கி நம்ம போயிட்டு கரையில் எல்லா நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையும் பார்க்க போகிறோம் அப்படின்னுங்கிற ஒரு சந்தோஷத்தோடு இந்த தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயம் யார் யாருக்கெல்லாம் புதுசாக இருந்துச்சு அப்படின்னுங்கிறது கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க.